அருணாச்சலேஸ்வராய நமகா. நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன். அன்பே சிவம். என் குருநாதர் நான் நல்லபடியா வாழ சில விஷயங்கள் கற்றுக் கொடுத்தார். மாற்ற வேண்டியதை மாற்றக்கூடிய சக்தி, இது ரொம்ப பெரிய விஷயம். நான் சாதாரணமான மனிதன். என்னாலேயே என் குடும்பத்தை சரியாக நடத்த முடியாமல் தத்தளித்து கொண்டிருந்த சமயத்தில் என் குருநாதரை சந்தித்து என் குருநாதர் கொடுத்த முதல் தத்துவம், மாற்ற வேண்டியதை மாற்றக்கூடிய சக்தி, மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளும் புத்தி. நம்மால எதெல்லாம் மாற்ற முடியுமோ அதெல்லாம் மாத்திக்கணும். நம்மால எதெல்லாம் மாற்ற முடியாத இயற்கை செய்தோ மரணம், பசி, தூக்கம், இயற்கை சீற்றங்கள், கிரக பிரச்சனைகள், இதையெல்லாம் நம்மால மாற்ற முடியாது. மாற்ற முடியாததையெல்லாம் ஏற்றுக்கொள்ளும் புத்தி. நம்ம கார் வாங்கினோம்னா அந்த காரோடு நிறுத்திக்கிறது நியாயம். இந்த கார்ல உட்காந்துனே பக்கத்துல இருக்கிற காரை பார்த்த உடனே இந்த காரை விட்டு மனம் அந்த காருக்கு ஓடும். அதுதான், நீங்கள் எவ்வளவுதான் மாறினாலும் உலகம் மாறிக்கொண்டே இருக்கும் என்கிற கனவு, உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது என்பது ஒரு கனவு. இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொள்வதற்கு தேவை யுக்தி. நீ எவ்வளவுதான் மாறினாலும் உலகம் மாறிக்கொண்டே இருக்கின்ற ஒரு நீண்ட கனவுதான் என்கிற யுக்தி உனக்கு தெரியும் போது சக்தி, புத்தி, யுக்தி இந்த மூன்று நிலைகளையும் கடந்தால் வருவதற்கு பெயர்தான் பக்தி. அந்த பக்தி தான் எனக்கு வந்திருக்கிறது. அந்த பக்தி தான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த பக்தியினால் வந்த வாழ்தலை வைத்து பிறர் வாழ்க்கையை நான் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறேன். சுமார் 20 பேர் என்கிட்ட இருக்காங்க, என்னோட சீடர்கள். சுமார் இதுவரைக்கும் பல கோடி பேரை டச் பண்ணிட்டேன். இந்த மூட்டு வலிக்கு மூலிகை கஷாயம் கொடுக்கறதுல tiruvannamalai யில நம்பர் 1 பொசிஷன் நான் தான். tiruvannamalai ன்னா வேற எதுவும் ஞாபகம் இருக்குதோ இல்லையோ, Girivalam வரவங்களை இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு நல்லா தெரியும் என்ன. ஏன்னா மூட்டு வலி கஷாயம் அற்புதமா காய்ச்சி நானே செய்து நானே அரைச்சி நானே காய்ச்சி நானே என் கையால கொடுக்குறேன். இந்த நானே நானேன்னா இது நான் கிடையாது, எனக்குள்ள இருக்கிற அந்த பக்தியின் சாரம், அந்த பக்தியின் உண்மையான விஷயம், பிறருக்காக செய்ய வேண்டும் என்கிற ஒரு அற்புதமான விஷயம், சரணாகதி, பக்தி, நல்ல இதயம், இன்னொருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எந்த மனிதனுக்குள் இந்த எண்ணம் இருக்கிறதோ அவர் நிச்சயமாக ஆனந்தமாக இருப்பார்.
கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து மக்களுக்கு நன்மை செய்கிறது ஒரு ரகம். அந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பசியாற்றி வைக்கிறது ஒரு ரகம். இந்த ரெண்டாவது ரகம் தான் நான் செய்துருக்கேன். ஏறக்குறைய எதுவும் ஒண்ணுதான். இறைவனை நாம் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. பிறரை மதித்து பிறருக்கு என்ன குறையோ அதை நம்மால் முடிந்த வரைக்கும் பிறர் தேவையை பூர்த்தி செய்தோம் என்றாலே போதும். இறைவன் நம்மளே தேடி வந்துடுவான், நம்மளோடய வாழ்வான், நம்மளே இறைவன் ஆக்கிடுவான். இவ்வளவுதான் விஷயம். இந்த விஷயம் புரிஞ்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க. tiruvannamalai யில 8வது லிங்கம் தாண்டி, வாயுலிங்கம் தாண்டி லைனாக தண்ணி கேன் போட்டு வச்சிருக்கோம். ஒரு 1000 பேர் குடிப்பாங்க, ஒரு 1000 பேர் நிற்பாங்க, ஒரு 1000 பேர் வேடிக்கை பார்ப்பாங்க. பெருங்கூட்டம் tiruvannamalai யில நம்மகிட்ட தான் இருக்கும். சிவன் அங்க இருக்கார், அண்ணாமலை அங்க இருக்கார், அக்னி பகவானா. சுட சுட கஷாயம் தருவோம். நேர்ல வாங்க, சந்திக்கலாம் பௌர்ணமிக்கு. இந்த பௌர்ணமிக்கு சந்திக்கலாம். அன்பே சிவம்.